Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ATM-ல் நடந்த நூதன திருட்டு, கைவரிசை காட்டிய உத்தரப்பிரதேச இளைஞர்கள், மேவாட் கொள்ளையர்களுக்கு என்ன தொடர்பு? கோவை குனியமுத்தூர் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஏடிஎம் மையத்தில் நூதன முறையில் பணம் திருட்டு நடைபெற்றுள்ளது. இதனால் சம்பந்தப்பட்ட ஏடிஎம்களின் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் நூதன மோசடி வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மோசடி நடந்துள்ள ஏடிஎம் மையத்தின் இயந்திரத்தில் பணம் வெளியே வரும் இடத்தில் மர்ம நபர்கள் டேப் ஒட்டியுள்ளனர். இதனையடுத்து வாடிக்கையாளர்கள் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுக்கும்போது எந்திரத்தில் இருந்து பணம் வெளியே வராமல் இருந்துள்ளது. அதே நேரத்தில் அந்த பணம் மீண்டும் எந்திரத்திற்குள் செல்லாமல் இடையில் சிக்கிக் கொண்டும் இருந்துள்ளது. இதனால் வாடிக்கையாளர்கள் பணம் இல்லாமல் ஏமாற்றத்துடன் வெளியே சென்ற பிறகு மறைந்திருந்து நோட்டமிடும் டேப் ஒட்டிய மர்ம நபர்கள் உடனடியாக ஏடிஎம் மையத்திற்குள் நுழைந்து தாங்கள் ஒட்டிய டேப்பை அகற்றியுள்ளனர். இதனையடுத்து டேப் அகற்றப்பட்டதும் எந்திரத்தில் இருந்து பணம் வெளியே வரும்போது அதை எடுத்துக்கொண்டு அந்த மர்ம நபர்கள் தப்பி சென்றுள்ளனர். இதனிடையே வாடிக்கையாளர்கள் ஏடிஎம் எந்திரத்தில் இருந்து பணம் எடுக்காமல் வங்கி கணக்கில் எடுக்கப்பட்டதாக காட்டப்படுவது தொடர்பாக வங்கிக்கு தொடர்பு கொண்டு புகார் தெரிவித்தனர். இதனையடுத்து வங்கி அதிகாரிகள் போலீசாரின் உதவியுடன் சம்பந்தப்பட்ட ஏடிஎம்களில் பதிவான காட்சிகளை சோதனை செய்தனர். அதில் இரண்டு வாலிபர்கள் ஏடிஎம் எந்திரங்களில் பணம் வெளியே வரும் இடத்தில் டேப் ஒட்டி நூதன முறையில் திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் இரண்டு வாலிபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இருவரும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த வாலிபர்கள் என்பது தெரிய வந்தது. இவர்கள் குனியமுத்தூர் மட்டுமின்றி ரத்னபுரி, கருமத்தம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஏடிஎம்களிலும் கைவரிசை காட்டியது தெரிய வந்தது. இருவரையும் விரைந்து பிடிக்க கோவை மாநகர காவல்துறை சார்பில் தனிப்படை அமைக்கப்பட உள்ளது. இந்த தனிப்படையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே கேரள மாநிலத்தில் ஏடிஎம் மையத்தில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு தப்ப முயன்ற ஆசர் அலி என்பவர் நாமக்கல் போலீசார் சுட்டு பிடிக்கப்பட்டு கோவையில் சிகிச்சை பெற்று வருவதால் கோவையில் நூதன திருட்டில் ஈடுபட்ட வாலிபர்களும் ஆசர் அலி உள்ளிட்ட வடமாநில கும்பலுக்கும் தொடர்பு இருக்குமா என்று தனிப்படை போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது.
இதன் காரணமாக தனிப்படையினர் கோவை அரசு மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சை பெற்று வரும் ஆசர் அலியிடம் ஏடிஎம்களில் கைவரிசை காட்டிய வாலிபர்களின் புகைப்படத்தை காண்பித்து விசாரணை நடத்தினர். ஆனால் ஆசர் அலி இந்த வாலிபர்கள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று கூறியதாக தெரிகிறது. இருப்பினும் போலீசார் இது குறித்து தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை director writer V C Guganathan வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.